வணக்கம் நண்பர்களே. தங்களை இணைத்து கொண்டவர்களுக்கு ஒரு நாளும் விசுவாசமாக இருக்காத ஒரு கூட்டம், ஒரு மாபெரும் மாஃபியா கூட்டம். அந்த கூட்டத்தை, அந்த துரோகிகளை எப்படியாவது ஒன்றிணைத்து அதற்கு ஒரு கூட்டணி என்று ஒரு பெயரும் வைத்து எதிரியை வீழ்த்துவோம் என்று சொல்வது எவ்வளவு மடமைத்தனம் என்பதை இந்த பதிவை பார்க்கும் அறிவாளி புத்திசாலி என்னுடைய வாசகர்கள் தெரிந்து கொள்வார்கள். யார் நான் சொல்கிறேன்னு உங்களுக்கு புரியும். ஒரு ஒற்றை பெண்மணி, எந்த இரத்த சொந்தங்களும் அல்லாத ஒரு ஒற்றை பெண்மணி. அந்த பெண்மணி தனக்கு நெருக்கமான உறவுகள் இல்லை, தனக்கு ஆதரவான உறவினர்கள் இல்லை, இரத்த சம்பந்தங்கள் இல்லை, குடும்ப உறவுகள் இல்லை என்ற ஒரே காரணத்திற்காக ஒரு தோழியை அழைத்து வருகிறார். அந்த தோழி தன் குடும்பத்தையே அழைத்து வருகிறார். இந்த தோழி எதற்காக இவரை நாம் அருகில் வைத்திருந்தோமோ அதற்கு எதிராக செயல்படுகிறார் என்பதை புரிந்து கொண்ட அந்த பெண்மணி, அந்த மகா பெரிய பெண்மணி இந்த தோழியை சற்று எச்சரிக்கையாக தள்ளி வைக்கிறார். ஆனால் ஒரு கட்டத்திற்குள் அந்த தோழி தான் எதற்காக இணைந்தோமோ அந்த நோக்கத்தை கிட்டத்தட்ட கவர் பண்ணிட்டாங்க தன் கொள்ளை கூட்டத்தை வைத்து. நான் சொல்வது எனக்கு எந்த தயக்கமும் இல்லை. மிகப்பெரிய சதித்திட்டத்துடன் அந்த பெண்மணியை நெருங்கி இருக்கிறார்கள். அவரை சிறைக்கு அனுப்பியதில் முக்கிய பங்கு. மொத்தத்துக்கு ஒரு ஊழல் 100 ரூபாய்க்கு நடந்திருக்கு அப்படின்னா அந்த அம்மாவுக்கு 10 ரூபாய்க்கு கூட சம்மந்தம் இருக்குமா? தன்னுடைய உணவுக்கும் உறைவிடத்திற்கும் தான் வாழும் வாழ்க்கைக்கும் மட்டுமே அந்த பெண்மணிக்கு பணம் தேவை. ஆனால் இந்த தோழி தன்னுடைய கொள்ளை கூட்டத்திற்கே பணம் தேவை. அப்போ கொள்ளையடித்தது யார்? அந்த கூட்டத்தையும் இப்போது அதில் ஒருத்தர் தனி கட்சி ஆரம்பிச்சிட்டாருங்கிறக்க அவரை போய் பார்த்து இதற்கு ஒரு கூட்டணிக்கு ஒரு பெயர் வைத்திருக்கிறார்கள். அந்த பெயரில் நாம் எதிரியை வீழ்த்தி விடுவோம். மட்டத்தனமான கேலி பண்ணக்கூடிய கேவலமான ஒரு தந்திரத்தையா இப்படி பயன்படுத்துறது? இப்படியா பயன்படுத்துறது? உங்களுக்கு பொது எதிரி யார், துரோகிகள் யார், இதை வித்தியாசம் பார்க்க தெரியாத ஒருவரை மாநிலத்தில் வைத்துக்கொண்டு ஒரு தேசிய கட்சி நாடகமாடுகிறது. இந்த கன்றாவி கூட்டணிக்கா இத்தனை ஆர்ப்பாட்டம்? தெரிந்தே கழுத்தறுக்கிறார்கள். எனக்கு தெரிந்து அந்த தேசிய கட்சி இந்த மாநில கட்சி தெரிந்தே கழுத்தறுக்கிறார்கள். துரோகிகளை உள்ளே அழைத்து வருவதன் மூலமாக இந்த கட்சியை கருவறுத்து இந்த கட்சியை இல்லாமல் ஆக்கிவிட்டால் எதிரியை ஒழிப்பது எளிது. இந்த மாதிரி ஒரு கேவலமான திட்டத்தோடு தான் அந்த தேசிய கட்சி இந்த மாநில கட்சியோடு ஒரு இந்த துரோகிகளை கூட்டணி அமைக்கும் ஒரு வேலையை செய்கிறது. அதையும் யாரை வைத்து செய்கிறது? கள்ளத்தனமாக ஒரு தலைவனை உருவாக்கி, தலைவன் இல்லை, ஒரு களவாணியை உருவாக்கி இந்த வேலையை செய்கிறது. தொடர்ந்து பேசுவோம்.